ஹலோ, இங்கே பாருங்கள், ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம் நம்ம. பாருங்கள், ஆறு ஓடுது. என்ன ஆறு பேர்? பாண்டியாறு. பாண்டியாறு, அது திருவாரூர் பக்கத்தில் பாண்டியாறு. இப்போ வாங்க நம்ம போய் குளிப்போம். குளிக்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாண்டியாறு வாங்க பாருங்கள், பாண்டியாறு. திருவாரூர் பக்கத்தில் ஒரு ஊர், கிராமம். அது பாண்டியாறுன்னு ஒரு ஆறு ஓடுது. ஆறில் போய் நம்ம குளிக்க போகிறோம். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தோம், ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு நம்ம போய் குளிப்போம். வாங்க பார்க்கலாம், இப்போ குளிப்போம். இப்படியே போகுது பாண்டியாறு. இப்போ எங்கேருந்து ஆரம்பிக்குது பாண்டியாறு?
இது வந்து கொரடாச்சேரியிலேருந்து ஆரம்பிக்குது.
திருவாரூர் கொடாச்சேரி. திருவாரூர் வந்தீங்கன்னா அங்கே கொடாச்சேரின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே தான் வந்து ஆறை வந்து பிரிக்கிறாங்க. அதாவது மேட்டூர் டேங்கு காவேரி நீரை பிரிக்கிறது. அது பார்த்திங்கன்னா பிரித்து விவசாயிங்களுக்கு நல்லா தண்ணி போகிற இடம் தான். இதை பார்த்திங்கன்னா இது நாகப்பட்டினம் வரையும் போகும், கீழே இப்போ இது வரையும் போகும். அதாவது சொல்லுவாங்கள்ல, தண்ணி கடைமடை பகுதின்னு சொல்லுவாங்கள்ல விவசாயத்துக்கு, அங்கே போகிற இடம் இதுதான். இந்த தண்ணி தான் அங்கே போய் எல்லாமே சேருது தண்ணி விவசாயத்துக்கு. ஆமாம், அங்கே பாருங்கள், இது வந்து அங்கே இந்த திருவாரூர்லேருந்து வர்றது, இங்கேருந்து போகிறது வந்து பாருங்கள், இது வந்து கொரடாச்சேரி சைடு, இது வந்து நாகப்பட்டினம் சைடு உள்ளே போகிற சைடு. இது தூர்வாரில் தூர் சுமாராக மாதிரி இருக்காங்க. வெறும் புல்லு பூண்டுலாம் இருக்குது, தண்ணி ஓடுது பாருங்கள். இங்கே பாருங்கள் நேயர்களே, மீனை பாருங்கள். ஆற்றுல மீன் வந்து நிறையா வருது. ஆனால் இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள் மீனை. மீனெல்லாம் இங்கெல்லாம் சர்வசாதாரணமாக வரும். இங்கெல்லாம் வந்து காலிலே வந்து அப்படியே முக்கியம் எல்லாம். இங்கே பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் பாருங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி ஓடினே இருக்குது காவிரி ஆறு தண்ணி. இங்கே பாருங்கள், மேட்டூர் டேங்க்லேருந்து வர தண்ணி இது.
ஒரு சாதம் தான் இட்லி இட்லி போட்டால் தான் நல்லா நிறையா வரும்.
ஆ, சொல்லியிருந்தா எடுத்தாந்துருக்கலாமே. ம், பாருங்க, அங்கேருந்து திருவாரூர் கொடாச்சேரியிலேருந்து இப்போது நாகப்பட்டினம் போகுது இந்த ஆறு. இப்போ விவசாயம் கடமடை பகுதி போகுது தண்ணி. தண்ணிக்கு கம்மியாக தான் வருது, ஸ்லோவாக வருது. ஆனால் மீன்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக விளையாடுது. இப்போ நான் குளிக்க போகிறேன் பாருங்க. பாருங்க, அந்த ஆற்றுல தான் தண்ணியை குளிக்க போகிறேன் இப்போ நான். குளிப்போம், குளிச்சுட்டு உங்கள்கிட்ட நான் வீடியோ எடுக்கிறேன்.
குளிக்கலாம். ரெட் அமுக்கிட்டேன்.
ஆ, தெரிஞ்சுங்களா?
ஆ, தெரியுதுதான்.
ஓகே, குளிக்கிறேன் நான். ஆ, சரி சரி. ஓகே நேயர்களே, ஓகே, போதும் போதும். அப்பா. ஆ, ஓகே, போதும். அப்படியே ரெண்டே அமுக்க நிற்கிறேன். அது திரும்ப அதே அமுக்குங்க.
ஆ,
போதும். அங்கே பாருங்கள், மீனை பாருங்கள், தெரியுதுங்களா மீன்? இங்கெல்லாம் மீன் வந்து நிறையா வரும்.
இந்த வீட்டில் சாதம் வாங்கிட்டு வருவா தான்.
அங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள், ஓடின்ட்டு இருக்கு பாருங்கள். தண்ணி நல்லா தண்ணி சூப்பராக இருக்குங்க. தண்ணி குளிக்கிறதுக்கு காவிரி ஆறு, மேட்டூர் டேங்க், அதாவது மேட்டூர் தண்ணி காவேரி பாசனத்துக்காக விவசாய நிலத்துக்காக நம்ம தண்ணி விட்றாங்க. இங்கே பாருங்கள், பாண்டி ஆறு, பாண்டி ஆறுன்னு சொல்கிறாப்புல இந்த ஆறு பேர். மீன்லாம் அதிகமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், மீனுக்கு வந்து இப்போ நான் இது போட போகிறப்போ சாப்பாடு காட்டுறேன் பாருங்கள். பாருங்க நேயர்களே, இங்கே பாருங்கள், மீனுக்கு சாப்பாடு போடுறேன். ஏன்னா நான் குளிச்சேன்ல, அதான் இங்கே பாருங்கள், மேலே வருது பாருங்கள் மீன். எடு மீன், எடுங்க மீனை. இங்கே பாருங்கள், மீனை பாருங்கள். இன்னும் வாங்க கிட்டக்க, அப்படியே நடந்து பொறுமையாக கிட்டக்க அப்படியே எடுக்கணும் நீங்கள் அப்படியே மீனை. இங்கே பாருங்கள், ஆமாம் ஆமாம், மீன் வந்து சாப்பிட்ணும் இல்லை பாவம். வந்து நம்ம குளிக்கிறோம். அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் மீனை.
அங்கே போடாங்க, அங்கே இதுக்கிட்ட இங்கேயே போடுங்க தான், இப்போ கிட்டக்க தெரியும்.
ஆ, இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் மீன். மீன் போடுறேன் எனக்கு பாருங்கள், போட்டாச்சு. பாருங்களா, இங்கே பாருங்கள்.
மீன் பெருத்துருச்சு.
ஆ.
மீன் இந்த ஆற்றுல பிடிக்கல.
ஆ, இங்கே பாருங்கள், மீன் வந்து பாருங்க, கையில் வந்து கடிக்கும் மீன். Okay bye. Okay, நம்ம இப்போ கிளம்புறோம். பாய். காவேரியா இருக்குது, பாபாய். பாண்டியா இருக்குது, வாங்கலாம் போகலாம். பாய். போகலாம். கழனி வாசல், அதாவது திருவாரூர் பக்கத்தில் கழனி வாசலுங்கிற ஊர் கிராமம். அதுக்கு வந்தோம் நம்ம பாருங்கள், ஆற்றுல குளித்தோம். குளிச்சுட்டு நம்ம கிளம்புறோம் பாருங்கள். ஓகே, போகலாம் போங்க. கிராமத்தில் நல்லா சுகமாக இருக்காங்க எல்லோரும். காற்றோட்டம், சுத்தமான காற்று. சிட்டிலெலாம் பார்த்திங்கன்னா மாசு கட்டுது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமான காற்று வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஓகே, அமைதியான சூழ்நிலை, அமைதியான வாழ்க்கை. இயற்கையாக ஒட்டி நல்லா மரங்கள்லாம் நல்லா பாருங்கள் வளர்த்துருக்காங்க. இங்கே பாருங்கள் மரமெல்லாம், எல்லாம் மரமெல்லாம் வச்சு நட்டுருக்காங்க எல்லாருமே. ஓகே, இதுதான் நம்ம வீடு, சொந்த வீடு, வாடகை இவங்க ஃப்ரெண்டு சொந்தக்காரங்க வீடு. வந்திருக்கோம் கெஸ்ட்டுக்காக 2 நாள் ரெஸ்ட் எடுக்க. அதனால் காவேரி ஆற்றுல போய் தண்ணி குளிச்சுட்டு வந்தோம் போயிட்டு. மரமெல்லாம் இருக்குது பாருங்கள், இங்கே பாருங்கள், இயற்கையான சூழல், கிராமம். நல்லா பாருங்கள், பூச்செடியெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், எல்லா பூச்செடியும் வச்சுருக்காங்க எல்லாமே. இங்கே பாருங்கள், தென்னை மரம் பாருங்கள், தேங்காய் காய்க்குது பாருங்கள். ஓகே ஓகே நேயர்களே, பாய். பார்க்கலாம், அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ப்போம். Okay bye, see you. Okay.